ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்துக்கலாம். குமரனுக்கு வந்து ஆர்டர் கிடைக்காம போயிடுது. லோன் கேட்டு கடையை பெருசாக்கலான்னு பார்த்து லோன் வாங்க போனால் அங்கேயும் இல்லைன்றாங்க. அதனால் சோகமாக கடையில் உட்காந்துருக்காங்க. கங்கா அவங்க அம்மா சாப்பாடு கொண்டு போகிறாங்க. கங்கா மேலே அக்கறைப்பட்டு ஏமா அப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆனால் கங்கா வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுறாங்க. நீ சொன்ன மாதிரி தான் போகையில் வாய் வச்சில சொத்து இருக்கா சுகம் இருக்கான்னு கேட்குறாங்க. அது இருந்தால் நான் ஏன் லோன் கேட்க போகிறேன் அப்படின்னு கங்கா விழுகிறாங்க வில்லு வல்லுன்னு. ஏன்டி இப்படி பண்ணுற? ஆமாம் தங்கச்சியெல்லாம் நான் பார்த்துக்கணும்ல, அவங்கள பற்றி நீ ஏன்டி பார்த்துக்கிற? நான் பெத்தவ நான் பார்த்துக்கிறேன், நீ எப்படிமா பார்த்துக்குவ? சொத்து சுகம் எதுவும் தெரியாமல் எனக்கா வச்சிருக்கியா எனக்கு தெரியாமல் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உன் சந்தோஷத்தை பாருடின்னு பெத்த தாய் சொல்லுது. ஆனாலும் ஏன் உன் சின்ன பொண்ணு மாதிரி என்னை சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. அவளை ஏன்டி இழுக்கிற? அவளை பற்றி சொன்னால் உனக்கே அவங்க வருதுன்னு கங்கா மறுபடியும் கேட்குறாங்க. ஏ அவள் பாட்டுக்கு போயிட்டாடி, அவளும் நான் பெத்த பிள்ளை தாண்டி அப்படிங்கிறாங்க. அப்படி கங்கா அவங்க அம்மா வல்லு வல்லுன்னு விழுந்துடுறாங்களா. சாப்பிடு பசிச்சா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்க போகுது பெத்த தாயி. அப்படி அழுது போயிட்டு இருக்கையில பார்க்கல உண்மையிலேயே மனசு கஷ்டமா இருக்கு. ஆனால் கங்காவும் அதை நினச்சி கஷ்டம் தான் படுறாங்க. பார்த்தா பா அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்டுறாங்க ராகினியை. ராகினி செம்ம காண்டில் இருக்காங்க. பசுபதிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஏன் நிவின் இப்படி சொன்னான், இன்னும் கொஞ்ச நாளில் நான் என் காவேரி என்கிட்ட வந்துருவான்னு அப்படின்னு கேட்குறாங்க. அவன் லூசு பையன் சொல்லியிருப்பாம்மா விடுமா அப்படிங்கிறாரு. இல்லைப்பா எனக்கு அவனை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை, உனக்கு நான் அவனோட சூப்பராக அழகாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் மாப்பிள்ளை பார்த்து அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நிவினை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ராகினி இங்கிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. குமரன் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வாங்குறதுக்கு அவங்க காலடியில் விழுந்து அப்படியே கெஞ்சி கூத்தாடி ஆர்டரை வாங்கிடுறாங்க. பெரிய கடையாக காமிங்க, சீக்கிரம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வர்றாங்க. விஜயை காமிக்கிறாங்க. காவேரி இருந்துட்டு எங்க என்னங்க ஏங்க இப்படி குடிச்சிட்டு இருக்கீங்க? வெளியில தான் உட்காந்துருக்காங்க காவேரி. அப்போ வந்து சமைச்சு வச்சுட்டேம்மா, எல்லாம் நிறையா சமைச்சு வச்சிருக்கீங்க, கொண்டே கொடுங்க அப்படிங்கிறாங்க. நான் போய் தூங்கிக்கிட்டு இருக்காரு, விஜயை பார்த்துட்டு வரேன்னு உள்ளர வர்றாங்க. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக பாட்டில் பாட்டிலாக குடிச்சிட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அப்படி தான் குடிப்பேன் அப்படி தான் குடிப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இருங்க சாப்பாடு போட்டு வரேன் அப்படின்னு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஆசை ஆசையாக ஊட்டி விடுறாங்க. அவரும் அப்படியே பசியில் ஒரு தாய் வந்து குழந்தைகிட்ட வாங்குற மாதிரி, குழந்தை தாய்கிட்ட வாங்குற மாதிரி ஆசை ஆசையாக வாங்குறாங்க. காவேரி கண்ணு கலங்க சாப்பாடு ஊட்டிகிட்டே இருக்காங்க. அடுத்து வேகமாக அங்கிட்டு போகிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே வந்து படுவாங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தள்ளாடி விழுக போகிறாங்க. தூக்கி வச்சு சேரில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அங்கிட்டு போக போகிறாங்க. கையை பிடிச்சி இழுத்து வெண்ணிலா போகாத நில்லு அப்படிங்கிறாரு. அப்படியே நிற்கிறாங்க ஒரு கணம். வெண்ணிலா வெண்ணிலாங்கிறாரு. யாரை சொன்னீங்க? உன்னைத்தான் சொன்னேன் வெண்ணிலா, நீ தான் என் வெண்ணிலா அப்படிங்கிறாரு. அதோட முடிச்சிருக்காங்க. நாளை பார்த்தீங்கன்னா நான் இல்லைங்க உங்கள் வெண்ணிலா, அதெல்லாம் இல்லை, நீ தான் என் வெண்ணிலா, வெண்ணிலா உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா வெண்ணிலான்னு சொன்னவர் அந்த குடியிலையும் பாருங்களேன் வெண்ணிலா வெண்ணிலாங்கிறாங்க. எவ்வளவுதான் குடியில் இருக்கிறாங்க கொடைக்கானலில். ஆனால் காங் காவேரி பார்த்து நிவின் நிவின் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா மனசில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் விஜய் மனசில் இன்னும் வெண்ணிலா இருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் குடி போதையில் வெண்ணிலா வெண்ணிலாங்கிறாங்க. அதை விட ஒரு காமெடி பண்ணுறாங்க. கையை பிடிச்சி தூக்குறாங்களா, யாரது யாருதுன்னு கேட்குறாங்க. ஆ உங்கள் தா பாட்டி அப்படிங்கிறாங்களா. பாட்டியா, பாட்டி சுடிதார் போட்டிருக்கு அப்படிங்கிறாரு. செம்மையாக காமெடி பண்ணுறாரு அந்த குடி போதையிலையும்.
அடுத்து உனக்கு தெரியுமா க வெண்ணிலா, நான் உன்னை எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன், முத முதல்ல நான் பண்ணது ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. நீ அப்போ பச்சை கலர் பாவாடை தாவணியில் வந்த, முத முதல்ல பாவாடை தாவணியில் பார்த்த ஒரே பொண்ணு நீ தான் அப்படிங்கிறாரு. அப்படியே நீ ஒன்றை நீயே நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. காவேரியும் அதே மாதிரி தன்னைத்தானே வெண்ணிலாவை நினச்சிக்கிறாங்க. கங்காவா நீ நினச்சிக்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே நினச்சிட்டு வர்றாங்க. அப்படியே வேகமாக ஏதோ பால் அடிக்கிறாங்க, கீழே விழுகுது. அதுக்கப்புறம் காவேரியை பார்த்து பார்த்து சொக்குறாங்க. காவேரி இல்லைங்க, வெண்ணிலாவை பார்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வெண்ணிலாவே லுக்கு விடுறாங்க, ஜொல்லு விடுறாங்க, பார்க்குறாங்க, சைட் அடிக்கிறாங்க. அடுத்து போய் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. கீழே குனிஞ்சிட்டு ரோசாப்பூ எடுத்து இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே தன் மனசுக்குள்ளே அப்படியே திற ஓடுது. அப்படி காவேரி நினச்சிக்கிறாங்க, என்ன நான் பிடிச்சிருந்துச்சா, ஆனால் வெண்ணிலா நீ ஏன் என்னை விட்டுட்டு போன, நான் உன் மேலே எவ்வளோ உசுராக இருந்தேன், நீ என்னை விட்டு போனதுலேருந்து எனக்கு உலகமே என்னை விட்டு போயிடுச்சு தெரியுமா, எனக்கு வாழ்கிறதுலே பிடிக்காம போயிடுச்சு, அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா போனேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வாங்க நீங்கள், நான் வெண்ணிலா இல்லைங்க, நான் காவேரி. அதெல்லாம் சும்மா பொய் சொல்லாத, நீ என் வெண்ணிலா தான், நீ இப்போ வந்திருக்கிற, அன்னைக்கே என்னை விட்டுட்டு போன, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், உன்னையே நினச்சி நினச்சி எவ்வளோ வேதனைப்பட்டேன் அப்படி இப்படின்னு அப்படியே சும்மா செம்மையாக சோகத்தை புளியிறாங்க. காதல் ரசத்தை சொட்டு சொட்டாக வடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். வாங்கங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா காவேரியை போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்படி குடி போதையில் கட்டி பிடிச்சோன்னே இவங்க அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. காவேரி இருந்துட்டு வாங்க உள்ளுக்குள்ள போய் படுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல கூப்பிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் கட்டில் அப்படியே தள்ளி விடுறாங்க. இங்கே பாரு, எதுக்கு என்ன வந்து தொட்ட, தள்ளு தள்ளு அப்படிங்கிறாரு. உடனே காவேரி, என்ன இந்த மனுஷன் இப்போ தான் கட்டி பிடிச்சாரு, நல்லா பேசினாங்க, இப்போ நீ போப்போங்கிறாரு. சரி சரி எல்லாம் குடி போதையில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிம்மதியாக படுங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க வைக்கிறாங்க. சரியான போதையிலையும் அந்த வெண்ணிலாங்கிறாங்க. பார்க்கவே உண்மையிலே பாவமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.